ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் பொள்ளாச்சி பொண்ணு. இன்றைக்கி நாங்கள் எங்கே வந்திருக்கோன்னு பார்த்தீங்கன்னா கேரளாவில் இருக்கிற மலம்புழா டேமுக்கு தாங்க. வாங்க உள்ளே போய் சுற்றி பார்க்கலாம். காலையில் வந்தால் மதியம் லஞ்சை முடிச்சுட்டு சுற்றி பார்க்கறக்கு இங்கே நிறைய இடம் இருக்குதுங்க. வாங்க பார்க்கலாம். Welcome to Malampuzha கார்டன்னு முன்னாடி போர்டு இருக்குதுங்க. இது பாம்பு பண்ணைக்கு போகிற வழிங்க. மீன் பண்ணைக்கு டிக்கெட் வாங்க போகிற இடத்துல முன்னாடி ஒட்டகமெல்லாம் இருந்துச்சுங்க. சின்ன குழந்தைகளாம் ஒட்டகத்து மேலே ஏறி சவாரி பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஒரு ரைடுக்கு 100 ரூபா சார்ஜ் பண்ணுறாங்க. அந்த ஒட்டகத்து மேலே உள்ள அலங்காரம் பார்க்குறக்கு ரொம்ப அழகாக இருக்குதுங்க. நிறைய பேர் அவங்கவுங்க ஃபோனில் வீடியோ செல்ஃபின்னு ஒட்டகத்துக்கிட்ட நின்று எடுத்துக்கிட்டாங்க. இதுதாங்க மீன் பண்ணை. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். அங்கே 2 ஒட்டகம் இருந்துச்சுங்க. அரை மணி நேரத்துக்குள்ளே 2 ஒட்டகம் ரெண்டு ரெண்டு ரவுண்டு போயிட்டு வந்துருச்சுங்க. மீன் பண்ணையை பார்க்குறதுக்கு பெரியவங்களுக்கு 30 ரூபாயும் குழந்தைங்களுக்கு 20 ரூபாயும் சார்ஜ் பண்ணுறாங்க. இங்கே தான் ஃபஸ்ட்டு மீனெல்லாம் உள்ளே விட்டு இருந்தாங்க. இந்த வெளியில் இருக்கிற வராண்டாவிலையும் நிறைய மீனெல்லாம் விட்டுருந்தாங்க. இந்த மீன் வாயில் உள்ளே போனோம்னா உள்ளுக்குள்ளே கண்ணாடி பாக்ஸில் நிறைய மீனெல்லாம் இருக்குங்க. இப்போ இது புதுசாக கட்டியிருக்கிறாங்க. வாங்க உள்ளே போய் பார்க்கலாம். இந்த மீன் பாருங்கள், நல்லா ஒயிட்டாக நல்லா அழகாக இருக்குது. ஒவ்வொரு பாக்ஸ்லேயும் இருக்கிற மீனுகளெல்லாம் உங்களுக்கு வீடியோ எடுத்து இப்போ காட்டுறேன் பாருங்கள். அங்கங்கே மீனுகளோட பேரை எழுதி போட்டிருக்கிறாங்க. மீன் பண்ண உள்ளுக்குள்ளே இருட்டாக இருந்ததுனால அதோட பேரெல்லாம் சரியாக தெரியாது. மீன் இருக்கிற இடத்துல மட்டும் லைட் போட்டு வச்சுருப்பாங்க. அதனால் மீன் மட்டும்தான் நல்லா தெரியுங்க. அங்கங்கே ஃபிஷ் டேங்க் கிட்ட நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ்லாம் எடுத்துக்கிட்டோங்க. இந்த மீன் பாருங்க, கருப்பு அழகாக இருக்குது. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்களே நேரடியாக மலம்புழா பார்க் வந்து மீன் பண்ணையை பார்த்த ஒரு அனுபவம் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த மீன் பாருங்கள், நல்லா ஆரஞ்சு கலரில் இருக்குது. இது வண்ண மீன் கண்காட்சிகம்ங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் வீட்டில் இருந்தபடியே தெரிஞ்சுக்கலாம் மலம்புழாவில் இந்த வகையான மீனெல்லாம் இருக்குதுன்னு. இந்த மீன் பாருங்கள், அப்படியே அசையாமல் அப்படியே நிற்கிற மாதிரி இருக்குது. இந்த மீனுக்கு நான் வச்ச பேர் ஜீப்ரா ஃபிஷ். ஏன்னா வரி குதிரை மாதிரியே இருக்குதுங்க, அதனால்.
இந்த ஃபிஷ்ஷும் பார்க்குறக்கு அவ்வளோ அழகாக இருந்துச்சுங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், உங்களுக்கு பொறுமையாக எல்லா வகையான மீனையும் தெளிவாக காட்டியிருப்பேன். இந்த ஃபிஷ்ஷும் பாருங்கள், எல்லாம் ஒன்றா சேர்ந்து தூண் மாதிரி அப்படியே மேலே பார்த்து நிற்கிதுங்க. அழகாக இருக்குதுங்க பார்க்குறக்கு. வீடியோ ரொம்ப பெருசெல்லாம் இல்லைங்க, 10 நிமிஷத்து வீடியோ தானுங்க. ஏன்னா எல்லா ஃபிஷ்ஷையும் காட்டணும் இல்லைங்க. இந்த பாக்ஸில் 5 ஆமை இருந்துச்சுங்க. பாருங்கள், ஆமை தெரியுது, தலை தூக்கி பார்த்துட்டு இருக்குது பாருங்கள். லைட்டாக நகருதுங்க. இன்னொரு ஆமை மேலே தான் அது உட்காந்துருக்குது. ஆமையெல்லாம் குழந்தைகளை அதிகமாக பார்த்துருக்க மாட்டாங்க. அங்கே இருக்கிற சின்ன சின்ன குழந்தைகளை ரொம்ப விரும்பி ஓடி வந்து பார்த்துட்டு இருந்தாங்க. மீன் பண்ணக்குள்ளே லைட் செட்டிங்கெல்லாம் கொடுத்துருந்தாங்க. குட்டி குழந்தைகளை அந்த லைட்டு அழகழகாக போய் வருதில்லைங்க, கலர் கலராக, அதை ஒரு ஆசையாக பார்த்து ரசிச்சுட்டு இருந்தாங்க. அப்படியே சுற்றி சுற்றி விளையாண்டுட்டு இருந்தாங்க. இந்த ஃபிஷ்ஷெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க, பார்க்குறக்கு அழகாக இருந்ததுங்க. அங்கே இருந்த ஃபிஷ்லேயே இந்த அழகான ஆரஞ்சு கலர் அண்டு ஒயிட் இந்த மீன் தானுங்க எனக்கு பர்சனலி ரொம்ப பிடிச்சது. ரொம்ப அழகாக இருந்துச்சுங்க. இது நல்லா பெரிய மீனாக இருந்துச்சுங்க. ஒரு ஃபிஷ் டப்பில் ஒன்று தான் விட்டுருந்தாங்க. இந்த மீன் ரொம்பவுமே குட்டி குட்டியாக இருந்துச்சுங்க. இந்த ஃபிஷ் டப்பில் தாங்க கலர் கலரான வண்ண மீன்கள் இருந்தது. ஒரே பாக்ஸில் நிறையா கலர் கலராக இருந்துச்சுங்க. நம்மளாம் சின்ன குழந்தையா இருக்கும்போது வாய்க்காலுக்கோ குளத்துக்கோ குளிக்க போனால் அங்கே இருக்கிற வாட்டர் கேனில் சின்ன மீனையெல்லாம் பிடிச்சி வாட்டர் கேனில் போட்டு வந்துட்டு வீட்டில் அப்படியே வச்சு வளர்ப்போமில்லங்க. இந்த மீனை பார்த்ததும் எனக்கு அந்த ஞாபகம் வந்துருச்சுங்க. இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. இந்த ஃபிஷ் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டியாக அவல் மாதிரி இருந்துச்சுங்க. அவல் கருவாடுன்னு சொல்லுவாங்கள்ல, அது மாதிரி அவல் சோடு தான் இருக்குதுங்க.
இது நல்லா ஒயிட் கலரில் பெரிய ஃபிஷ்ஷாக இருந்துச்சுங்க. இந்த ஃபிஷ் டப்பில் ஒரு மீன் தான் இருந்தது. இந்த ஃபிஷ் கிட்ட நிறைய பேர் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எல்லாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இந்த ஃபிஷ் பாருங்கள், சீட்டா ஃபிஷ், சிறுத்தை புலி. அது இந்த மாதிரி தான் இருக்குங்க. பாருங்கள் அதோட உடம்பெல்லாம். இந்த ஃபிஷ்ஷெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப குட்டி குட்டியாக அவள் சூடு தான் இருந்துச்சுங்க. அவ்வளோதாங்க, ஃபஸ்ட்டு ஃப்ளோரில் இருக்கிற மீனெல்லாம் பார்த்தாச்சுங்க. இனி செகண்ட் ஃப்ளோருக்கு போகலாம் வாங்க. இது ஒயிட் ஃபிஷ்ஷுங்க. எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு பாருங்கள். கை வைக்கிற பாருங்க, மூவ் ஆகவே மாட்டேங்குது. அவ்வளோ அமைதியாக இருக்குதுங்க. ஒயிட்னாலே சமாதானம் தானுங்க. அதனாலேயே என்னமோ இந்த மீன் அமைதியாக இருக்குதுங்க. பார்க்கும்போதே நல்லா பளிச்சுன்னு நல்லா ஒயிட்டாக இருக்குதுங்க. இந்த அழகழகான மீன்களை ஒன்றா ஒரே இடத்துல இப்படி பார்க்கும்போது மனசுக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்துச்சுங்க. இதை உங்கள் கூட ஷேர் பண்ணுறதுல எனக்கு ரொம்ப சந்தோஷங்க. இங்கே பாருங்கள், இது ஒரு வகையான சீட்டா ஃபிஷ். சிறுத்தை புலியோட தோல் இந்த மாதிரி தாங்க இருக்குது. இது கொஞ்சம் பொறுமையாக தான் பார்க்கணுங்க. வீடியோ ரொம்ப லென்த்தாக இருக்கும். மலம்புழா பார்ட் 1, பார்ட் 2, பார்ட் 3ன்னு போடலான்ட்டு இருக்கிறேனுங்க. ஏன்னா சுற்றி பார்க்குறக்கு அவ்வளோ இடம் இருக்குதுங்க. பார்க்கு, மீன் பண்ணை, பாம்பு பண்ணை, பின்ன போட்டில் போகிறது, ரோப்பில் போகிறது, கேம்லி ரைடு, டேம்பை சுற்றி பார்க்குறதுன்னு நிறைய இடங்கள் இருக்குதுங்க. நிறைய கலர் கலரான ஃப்ளவர்ஸு எல்லாம் இருக்குதுங்க. அடுத்த வீடியோவில் காட்டுறேன். அத்தனை அழகையும் ரசிக்கிறதுக்கு ரெண்டு கன்று பத்தாதுங்க. அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நானே சுற்றி பார்த்து டயர்டாகி வந்து 2 செகண்ட் உட்காந்துருப்பேனுங்க.
அவ்வளவுதானுங்க, மீன் பண்ணை விட்டு வெளியில் வந்தாச்சு. இந்த இடத்துல நிறைய ஷூட்டிங்கெல்லாம் எடுத்திருக்காங்க. பிரபு படம், பாட்டு சீனு நிறைய எடுத்திருக்கிறாங்க. இது கடல் கன்னியோட சிலைங்க. கார் பார்க்கிங் நிறுத்துகிற இடத்துல வாட்டர் பாட்டில், இந்த மாதிரி தொப்பி, கூலிங் கிளாஸு, ஏன்னா வெயிலில் சுற்றி பார்க்கும்போது நம்மளுக்கு டயர்டாயிருமில்லங்க, அதனால். இது ரோப்பில் மேலே ஏறி போகிற இடமுங்க. பாருங்க போயிட்டுருக்குறாங்க. இந்த நேர் போய் நின்னா அந்த ரோப்பில் போய் ஏறிக்கலாமுங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாகவே பாம்பு பண்ணையோட வீடியோவும் பார்க்கோட வீடியோவும் போடுறேன். Please subscribe.